காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஒன்று, பகுதி நூற்று நாற்பத்தி ஆறு. மகாலட்சுமி. பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்றார் திருவள்ளுவர். எல்லோரும் வீடு வாசலை விட்டுவிட்டு ஆத்ம விசாரத்தில் ஈடுபட முடியாது. உலக வாழ்க்கையை நடத்துவதானால் பணம் வேண்டித்தான் இருக்கிறது. இப்படி சம்பாதித்து குடும்பம் நடத்துபவர்கள் இருப்பதனால்தான் வேறு சிலர் ஆத்ம விசாரம் செய்ய முடிகிறது. பொருள் தேடி வாழ்க்கை நடத்தும் கிருகஸ்தர்கள்தான் ஆத்ம விசாரத்தில் ஈடுபட்ட சந்நியாசிகளுக்கு பிக்ஷை அளித்து அவர்களை ரட்சிக்கிறார்கள். கிருகஸ்தர்கள் இல்லாவிட்டால் பொருளை பற்றி நிர்விசாரமாக சந்நியாசிகள் என்று சிலர் ஞானம் பக்தி இவற்றிலேயே ஈடுபட்டிருக்க முடியாது. பொருள் அதாவது பணம் என்பது பொருள் இல்லாதது, அர்த்தம் அனர்த்தம் என்று சொன்ன அதே ஆதிசங்கராச்சாரியால் அதே பஜகோவிந்தத்தில் பண பேராசை பிடித்து அலையாதே, ஆனால் உனக்கு உரிய கர்மத்தினால் நீ சம்பாதிக்கிற பொருளை கொண்டு நியாயமாக வாழ்ந்து உன்னையே உயர்த்திக்கொள் என்றார். எல்லபசே நிஜ கர்மோபாத்தம் வித்தம் தேன வினோதய சித்தம். செல்வத்துக்கு அதி தேவதையாக இருக்கப்பட்டவள் மகாலட்சுமி. அவளை பிரார்த்தித்தால் நமக்கு தர்ம நியாயமாக வேண்டிய சம்பத்தை தந்து அனுகிரகம் செய்வாள். ஞான வைராகிய கிரந்தங்களை நிறைய செய்த ஸ்ரீ ஆச்சாரியால் தம்முடைய பரம காருண்யத்தால் விவகார தசையில் உள்ள லோக ஜனங்களை உத்தேசித்து அவர்கள் மகாலட்சுமியை எப்படி பிரார்த்திக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிற மாதிரி கனகதாராஸ்தவம் என்ற லக்ஷ்மிபரமான ஸ்தோத்திரத்தை நமக்கு அனுகிரகித்திருக்கிறார். இந்த கனகதாரா ஸ்தவம் உண்டானதற்கு ஒரு கதை உண்டு. ஆச்சாரியால் சந்நியாசம் வாங்கிக் கொள்வதற்கு முற்பட்ட கதை அது. அவர் பாலதசையில் காலடியில் பிரம்மச்சாரியாக குருகுலவாசம் செய்து வீடு வீடாக போய் பிக்ஷை வாங்கி வந்த சமயம் ஒரு துவாதசி அன்று பரம தரித்திரன் ஒருவன் வீட்டுக்கு பிக்ஷைக்காக போனார். அவனுக்கு அனுகிரகம் பண்ணவே போனார் போலிருக்கிறது. இவர் போனபோது உஞ்சவிருத்தி பிராமணனாகிய வீட்டுக்காரன் வீட்டில் இல்லை, பத்தினி மட்டும் இருந்தாள். இவரை பார்த்த மாத்திரத்தில் அடடா, எப்படிப்பட்ட தேஜஸ்வியான பிரம்மச்சாரி, இவருக்கு பிக்ஷை போட்டால் சகல புண்ணியமும் உண்டாகும் என்று நினைத்தாள். ஆனால் பிக்ஷை போடத்தான் வீட்டில் ஒரு மணி அரிசி கூட இல்லை. தேடி தேடி பார்த்ததில் ஒரு புறையில் அழுகல் நெல்லிக்காய் ஒன்று அகப்பட்டது. துவாதசி பாரணைக்காக அவள் புருஷன் சேமித்து வைத்திருந்த நெல்லி. போயும் போயும் இதையா அந்த தெய்வ குழந்தைக்கு போடுவது என்று ரொம்பவும் மனசு குமுறி வேதனைப்பட்டாள். ஆனால் பவதி பிக்ஷாம் தேஹி என்று கேட்டுவிட்ட பிரம்மச்சாரியை வெறுமே திருப்பி அனுப்பக்கூடாது என்பதால் வாசலுக்கு போனாள். அங்கே மகா தேஜஸ்வியாக நிற்கிற பாலசங்கரரை பார்த்து சொல்லி முடியாத வெட்கத்தோடும் அழுகையோடும் திரும்ப உள்ளே வந்தாள். வந்த பிறகு ஐயோ, இப்படிப்பட்ட தெய்வ குழந்தைக்கு ஒன்றும் போடாமல் இருப்பதா என்று நினைத்து வாசலுக்கு போனாள். இப்படி வாசலுக்கும் உள்ளுக்குமாக தவித்து தவித்து நடமாடிவிட்டு கடைசியில் அழுகலோ மட்டமோ, நம்மிடம் இருப்பதைத்தானே நாம் கொடுக்க முடியும் என்று ஒரு மாதிரி மனசை தேற்றிக்கொண்டு அந்த அழுகல் நெல்லிக்கனியை ஆச்சாரியாளுக்கு போட்டாள்.
பொருளில் தரித்திரமாக இருந்தாலும் அவளுடைய மனசு எத்தனை பெரியது என்பதையும் அவளிடம் தனக்கு எத்தனை அன்பு பொங்குகிறது என்பதையும் ஆச்சாரியால் கண்டுகொண்டார். அவர் மனசு அவளுக்காக உருகிற்று. உடனேதான் அவளுக்காக மகாலட்சுமியை பிரார்த்தித்து கனகதாரா ஸ்தவம் பாடினார்.